ஒரு வருஷம் கூட ஆகலை, completely out of marriage life. சந்தர்ப்ப சூழ்நிலையா இல்லை விதியா என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. எல்லோருக்குமே மகிழ்ச்சியான வணக்கம். நான் Tamilvani Ramakrishnan, a certified life coach from Chennai. இன்னைக்கு என்னோட வாழ்க்கை பயணத்தில் நான் கடந்து வந்த பாதைகள் என்னென்னலாம் ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணேன், அது இன்னைக்கு எப்படி நான் அதை பேஸ் பண்ணி சாட்டிஸ்ஃபைட் அண்ட் சக்ஸஸ்ஃபுல் லைஃப் கோச்சாக இன்னைக்கு உங்கள் முன்னாடி நிற்கிறேன்றது இப்போ நான் சொல்ல போகிற நாலு விஷயங்களை பேஸ் பண்ணி தாங்க இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி என்னை பற்றி சொல்லணுன்னா, as same as middle class family background, pampered kid, கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் வளர்ந்த ஒரு குழந்தை. ஸ்கூல் டேஸ், காலேஜ் டேஸ் எல்லாமே கேட்டது எல்லாமே கிடைக்கும். இப்போ நிறைய கஷ்டப்பட்டு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயமே என் வாழ்க்கையில் இல்லை. காலேஜ் லைஃப் முடிகிற வரையுமே there was a transformation point where college life முடித்த உடனே வீட்டுக்கு மூத்த பொண்ணு நான். ஸோ அப்பா அம்மா கடமைகளை முடிக்கணுன்றதுக்காக ஃபேமிலி அலையன்ஸ் பார்த்தாங்க, என்கிட்ட வந்து பேசினாங்க. இன்னும் எனக்கு ரெண்டு தங்கச்சிங்க. ஸோ நான் மூத்த பொ பொண்ணுன்றதுனால என்கிட்ட மேரேஜ் பற்றி சொன்னாங்க. நானும் அப்பா அம்மா சொல்கிறது தான் உலகன்றது எடுத்துகிட்டு போகிற பொண்ணு. சரி ஓகே, ஏன் மேரேஜ் பண்ணிவிட்டு லைஃப்பில் நம்ம கெரியர் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதா அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் தாட்டோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணேன். சந்தர்ப்ப சூழ்நிலையா இல்லை விதியா என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஒரு வருஷம் கூட ஆகலை, completely out of marriage life. ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸ் மேரேஜ் ஆன ஒரு பொண்ணு ஒரு வருஷம் கூட லைஃப்பில் வாழ முடியல. Back to home, completely to depression, lot of sleepless nights. எனக்கு completely lost my self. So ஒரு பீரியடில் எனக்கு சும்மா சும்மா வீட்டில் அப்பா அம்மா கிட்ட சண்டை போடுவேன், காரணமே இல்லாமல் அழுவேன். தேர் ஒரு ஒன் இயர் இப்படி தான் போச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா டெய்லி ரொட்டீன் அவங்க வேலையை அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபேமிலி டெய்லி ரொட்டீன் அவங்களோட விஷயங்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட வாழ்க்கை பயணத்தில் அவங்கவுங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா நான் தனிமையாக்கப்பட்டேன். நான் தனிமையாக இருந்த விரு தனிமையாக நான் இருக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, this is not my life, there is something I have to do something for myself, what is my contribution அப்படின்றப்ப தான் நான் சென்னைக்கு ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் வந்து ஜாயின் பண்ணேன். ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நிறைய புது மக்களை பார்த்தேன். நிறைய லைஃப்ன்றது இது மட்டுமே கிடையாதுன்றது நிறைய மக்களை பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். என்னோட ஒர்க் பண்ண இடத்துல நிறைய எஸ்பெஷலி விமன், அவங்களோட ஃபேமிலி, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஷேர் பண்ணுறப்போ எனக்கு தெரிஞ்சு தெரியாமலே அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்பு எடுக்கிற எடுத்து வைக்கிறதுக்கு நான் காரணமாக இருந்திருக்கேன். அவங்க அந்த ஃபீட்பேக் சொல்கிறப்போ அப்போ தான் தெரிஞ்சிச்சு, my purpose of life is to live leave other peoples, help them, empower them to live their dream லைஃப்ன்றது எனக்கு தெரிய வந்தது. ஸோ இதிலிருந்து I have gotten clarity. என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது தெரிஞ்சிச்சு. அது எப்படி பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சால் தானே நமக்கு அந்த ஜேர்னி ஸ்மூத்தாக இருக்கும். அதுக்காக ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம சென்னையில் இருக்கோம். சென்னையிலேருந்து பெங்களூருக்கு தான் போகிற போகிறேன் போக போகிறேன் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் செட் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த ஜேர்னி ஸ்மூத்தாக இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் என் வாழ்க்கையில் நான் அடுத்து என்ன தெளிவாக பண்ண போகிறேன், என்னோட கான்ட்ரிபியூஷன் என்னன்றது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன். Which is helping people, supporting, empowering and transform to live people's dream life. என்னோட சப்போர்ட் கான்ட்ரிபியூஷன் இருக்கணுன்றது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக தெளிவாக இருந்தேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரிஞ்சிச்சு, எப்படி பண்ண போகிறேன்றது எனக்கு தெரிஞ்சிச்சு. அது எப்படி நான் ஃபோக்கஸ்டாக கொண்டு வர்றது, அதுக்காக நான் லைக் மைண்டட் பீப்புளோட கனெக்ட் ஆனேன். நிறைய ஸ்கில்ஸ் டெவலப் பண்ண ஆரம்பித்தேன். என்ன நானே க்ரூம் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நிறைய மென்டர்ஸோட கனெக்ட் ஆனேன். எனக்கு ப்ளஸ் மைனஸ் என்னவோ அவங்க என்ன ஃபுல்லாக க்ரூம் பண்ணாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஊர் சைடு எல்லாமே நிறைய பெண்களுக்கு ஃப்ரீ செஷன்ஸ் கொடுக்க ஆரம்பித்தேன். தெரிஞ்சு தெரியாமல் மக்கள் நான் கொடுத்த செஷன்ஸை வச்சு என்கிட்ட வந்து நீங்கள் அன்னைக்கு கொடுத்த ஒரு ஃபீட்பேக், அன்னைக்கு கொடுத்த நீங்கள் ஒரு விஷயம் என் வாழ்க்கையில் இன்னைக்கு நல்லா இருக்கேன், ஃபேமிலி விஷயமா இருக்கலாம், இல்லை கேரியர், இந்த மாதிரிலாம் என்கிட்ட சொல்ல ஆரம்பித்தாங்க. சொன் அந்த சொன்ன விஷயங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன்ற ஒரு விஷயம் எனக்கு பட்டுச்சுங்க. Where heart feels complete, so where the satisfaction ஆச்சு எனக்கு. நான் ஃப்ரீ கவுன்சிலிங்லாம் என்கிட்ட வாலண்டியரே வந்து கேட்க ஆரம்பித்தாங்க. வந்து கேட்க ஆரம்பித்த உடனே நான் என்ன நினச்சேன், ஓகே இது நான் system professionally now I am a certified life coach, நிறைய ஃபீட்பேக்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுட்டு ஒரு மனசு சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா? நம்ம என்னதான் money, run behind money, fame இதெல்லாம் இருந்தால் கூட where the satisfaction, it is a divine feeling. So I am very much happy to be a part of contribution to the world as a certified life coach today. So இதுதாங்க என்னோட லைஃப் ஜேர்னி இன்னைக்கு வரையும் நான் ஹாப்பியாக பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ நீங்கள் எல்லாம் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன நாலு விஷயம். Number one, dreams. Just follow your heart.
உங்களோட மனசு என்ன சொல்லுதோ அது பிரகாரம் போங்க. அண்ட் நம்பர் டூ, தெளிவு. உங்களுக்கு தெளிவு இருந்தால் போதுங்க, பாதை தானாக கிரியேட் ஆகும். That is what I mean to say. And number three, focus. கவனம் இருக்கட்டும். நம்ம எந்த செஞ்சாலும் நம்மளோட மொத்த எனர்ஜி அதில் மட்டுமே குவிஞ்சு இருக்கணுன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள் எல்லாருக்குமே. And number four, satisfaction. It is a divine feeling. நான் சொன்னது, நம்ம எந்த ஒரு விஷயமும் ஆத்மார்த்தமாக செய்கிறப்போ நமக்கு அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் இல்லைங்களா? So it is complete. ஒரு டுவெல் இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு யாரும் சப்போர்ட் இல்லை, என்னால் எதுவுமே முடியாது அப்படின்ற ஒரு உட்காந்துட்டு இருந்த ஒரு பெண் தான். ஆனால் இன்னைக்கு பாருங்க, ஆஃப்டர் டுவெல் இயர்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் முன்னாடியும் நான் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறேன். So ignore the negatives. லைஃப்பில் ஜஸ்ட் சேலஞ்ச் எவ்ரி திங். நம்மளால முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. Just move on, let all your dreams fulfilled. Thank you, all the best, happy living.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.